உடையண்டா அடுத்து. புடி, நான் உடைக்கிறேன், புடி, இதை புடி. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் மல்ச்சியில் மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ள, அதாவது இது இரண்டாவது கட்டமாக இப்போ வந்திருக்கிற இடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வீரப்பழம் ஆயிரத்துக்காக இப்போ வந்திருக்கிறோம். ஒரு காட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வீரப்பழம் தேடி போய்த்து இந்த வீரப்பழத்தை நாங்கள் உங்களுக்கு ஆஞ்சி காட்ட போகிறோம். இப்போ தான் காலை புதுசாக வரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே. மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீரப்பழத்தை தேடி பார்ப்போம். நண்பர்கள் முன்னால் போய் கொண்டிருக்கிறாங்க. எங்கிட்ட நாங்கள் போய்த்து பார்ப்போம். பழம் ஈக்குதா, அப்படி எங்கே எங்கே ஈக்க போகுது பழம் அப்படின்னு காட்ட போகிறோம் உங்களுக்கு. மச்சான், மச்சான், பாருங்களேன் மச்சான். மச்சான், பாருங்களேன், ஈக்கிறா. ஆ, சரி, வெட்டி வெட்டித்தாங்கண்ணே. மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எங்களோட ஃப்ரெண்ட் வந்து சொல்லிக்கிறாரு, பழத்தை கண்டுட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டதால போகிறோம், பார்ப்போம் அந்த பழம் கிடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த நிற்கிறாங்க. அந்த பார்த்தீங்களா சா வேற லெவல் ஈக்கிறா. மக்களே, உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சோப்பு சோப்பா தெரியுது, இந்த சோப்பு கலர் பழம் வந்து தான் வீரப்பழம். நிறைய பேருக்கு தெரியும். இந்த வீரப்பழத்தை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதிகமாக நாட்டுப்புறங்களில் வந்து அதிகமாக இந்த பழம் காணப்படும். இது வந்து முக்கியமாக சொல்ல போனால் வந்து சுகர் உள்ளவங்களுக்கு அதிகமாக இது வைத்திய, அதாவது நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆஞ்சி காட்டுறோம். என்னடா மச்சான், உடைங்களா மச்சான்? ஏறி இந்த ஏறி உடைத்தாங்க மச்சான். எங்களோட நிறைய கஷ்டப்படுறாரு எங்களுடைய நண்பர் வந்து. அப்படி ஆளை தூக்கிட்டு போயிட்டு வேற லெவலில் மரம் ஏறாரு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். வேற லெவல், வேற லெவல் ப்ரோ, வேற லெவல், வேற லெவல். உடையண்டா அடுத்து. புடி, நான் உடைக்கிறேன், புடி, இதை புடி.
எல்லாம் சேர்ந்து கை சர்க்கஸ் ஆடுறேன்.
கை மறைக்க, மறைக்க.
சரி.
வளர்த்து 15 சென்டிக்கு பிடிச்சி உடைச்சேன்.
சறுக்கத்தை காட்டுறேன்.
சரி, பிடிக்கணும் பார்ப்போம்.
அவ்வளோ கொட்டுரு மச்சான். ஏன் மச்சான் கொட்டுரு?
தாதா மேலே ஏத்தோட ஏன் கொட்டுறான் மேலே பிச்சை கொட்டு. அல்ல அல்ல.
நன்றி வாரு மச்சான்.
ஏ
ஏன்ட பாரு, அதுக்கு பத்தாது.
பாத்தியா கீழே வந்துட்டான்ல.
உடைச்சிட்டாங்க மச்சான்னு சொல்ல.
மச்சான், நான் பிடிக்கிறத நீங்கள் உடைப்பீங்க. சொல்லுங்கடா. இந்த கத்தி கத்தி விட கொட்டும்பா. நான் பணிச்சு பிடிக்க நீ உடச்சிக்க மாட்டீங்க. அதான் நீங்கள் உடைங்க, பணிச்சு பிடிங்க. உடைங்க உடைங்க உடைங்க.
மத்தியானம் புல்வட்டம் ஆக்க தான் கூட்டிகிட்டு வந்து.
யாரு மச்சான்?
எங்க
இந்தா அங்கிட்டு.
ஏறண்டா வாவண்டா.
மத்தியானம் புல் நான் ஏறி இல்லை ஏறி
நான் பணிச்சா மச்சான், பணிச்சா இதை தந்தா நீ உடைக்கணும். நான் பார்த்தா
இந்த இதை பண்ணிக்கோ.
கொஞ்சம் கூட பாஸ்கெட் ஆஞ்சிட்டு போகிறது தானே.
பணிச்சாக்கா.
கட்டப்பாட சைக்கிள் போடுவேன்.
அந்த கேம் வந்துச்சா
இந்த இந்த
பாரு.
ஒன்றும் இல்லையடா.
ம்
கருப்பா நம்ம கிடக்குறோம். வந்துட்டு
இந்த புடி.
ம்
வந்துட்டு வந்துட்டு என்ன
உடைங்க உடைங்க அப்படி உடைங்க.
அவ்வளோ கூட்டிகிட்டு வரும் கொத்து தான் கிடக்குது.
இதுல எங்கடா இந்த அதில் அணை அப்படி ஏறுங்க பாங்க. அந்த அந்த அங்கிட்டு ஏறுங்க மச்சான். இன்னும் மச்சான் மக்களே இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த வீரப்பழத்தை எங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஆஞ்சி தரா.
முக்குறான்.
அவங்களை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அப்படி யாரை காட்டினேன் நான் போட்டு விட்டேனே தெரியாது.
விசாத்து பாலை குடிக்க முடிஞ்சு.
அதை வச்சு நேராக பிடிக்கிறது அவனுக்கு மாச்சு. அந்த
இன்றைக்கு புல்லு வெட்டுற வேலையை விட்டாச்சு, அது முடிஞ்சு.
ஒன்றும் இல்லை. அங்கே கொண்டு பாரு. இல்லை
மச்சான், நீ மடியை பிடிச்சி நில்லுங்க, எப்படி கொட்டுடுவான்.
இல்லை
இந்த வலை போய் பாருங்க, பாருங்க. ஓ பாருங்க, உடைத்தாலும் பாருங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நேரா இந்த ஓயில் கட்டேன் மச்சான். ஆ சீசன் முடிய கட்டேன்
இல்லை நீங்கள் எல்லாம் கருப்பிடிச்சு போய் பாருங்க.
அந்த மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து என்னோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து அதாவது இது காலம் முடியுதான்.
வாங்க மறைச்சிக்கிட்டு
இன்னொரு ஒரு ரெண்டு ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் இதில் முடியுதான்னு சொல்லி சொல்கிறாரு எங்களோட நண்பர் அசோக்குமார்.
காய் கிடக்குறா, சரியான காய்.
எத்தனை வரையும் இருக்கும்.
அந்த அங்கிட்டு இருக்கீங்க. அந்த அதுதான் அது. அந்த அதான் மச்சான் ஆடுவேன். அந்த அங்க இருப்பேன் கொண்டு போடுறேன் மச்சான். லேசா கையை விட்டு கட்டியாகி சாமான்.
எங்க?
இந்தா பாருங்க, அந்த கை வச்சிருக்கீங்க.
இதா?
அதுதான் மச்சான் சாமான்.
நல்லா பார்க்குறோம்.
அது சும்மா உள்ள போட்டு உடைக்க.
காண்டா காண்டா டே.
அது உடைக்கும் போதெல்லாம் கொட்டு நல்லா கனிஞ்ச பழம்.
போட்டு.
வேண்டாம்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் பழத்தை 1000 உங்களுக்கு காட்டும் பாருங்க. என் நண்பர் மரத்துலேருந்து இறங்கிட்டாரு.
அப்படி வச்சு கால் ஃபுல்லாக தெரியும்.
இது ஓயிர கட்டை என்ன மச்சான்? என்ன?
இது என்ன கருப்பிடிக்கலாக்கி?
அந்த
இந்த
வேற லெவலுக்கு அடிப்பான்டா அவன். ச்சே. ஆ, அவன் எடு, எடு, எடு. ஆளு எடு.
தலைமுடியை தான் அப்புறம் எந்த எடுக்கிறோம்.
தலைமுடி முன்னுக்கு வந்தால் விளங்கா போகும். இப்போ
அப்போ பிஞ்சிக்கிறப்போ அந்த காய்க்கிறே.
காயிடாயி பிந்தி பழுக்கும்.
இங்க பாருங்க.
மசூர் வைத்து தலைக்குது.
அப்படி வச்சு இழுத்து வெட்டுறோம்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் காணொலி இதோட முடிக்க போகிறோம். இப்போ தான், அதாவது இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி முடிக்க போகிறோம். மற்றும் ஒரு காலையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத்.